அனைவருக்கும் வணக்கம். இந்த பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டை பத்தி பார்க்குறோம் நம்ம. இந்த ஸ்பைனல் கார்டு வந்து நம்ம உடல் வந்து நிற்பதற்கு, ஓடுவதற்கு, ஆடுவதற்கு எல்லாத்துக்கும் ஸ்பைனல் கார்டு வந்து மோர் இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்பைனல் கார்டில் தான் நம்ம உடலுக்கு தொடர்புடைய நரம்பு இணைப்புகள், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய எல்லா வகையான நரம்பு இணைப்புகள், இரத்த குழாய் இணைப்புகள், மஸ்குலர் சிஸ்டம் நிற்குது அப்படின்னா அந்த ஸ்பைனல் கார்டு தான் நம்ம உடலை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது வளையக்கூடிய தன்மை உடையது. எல்லாருக்கும் தெரியும், ஸ்பைனல் கார்டு வளையக்கூடிய தன்மை உடையது. நிறைய பேரை பார்க்குறோம், குட்டிக்கரணம் அடிக்கிறாங்க, நிறைய பேர் மேலே இருந்து குதிக்கிறாங்க, டைவ் அடிக்கிறாங்க, எல்லாமே ஸ்பைனல் கார்டு ரப்பர் போல வளையக்கூடியது. அப்போ அந்த ஸ்பைனல் கார்டுக்கு முறையான பயிற்சிகள் இல்லாத போது அது வயது ஆக ஆக ஸ்டிப்னஸ் ஆகி நிறைய பிரச்சனைகள் வர காரணமாயிருது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பார்க்கறது வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது foot reflexology around the world ஃபுல்லாக இருக்கக்கூடிய பிக்கெஸ்ட் கான்செப்ட். இன்றைய காலகட்டத்தில் அதிக வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பயிற்சியும் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஆக ஒரு பயிற்சியை வந்து முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலம் நம்ம தவறு இல்லாமல் செய்வதற்கும் நமக்கே பயன்படுத்துவதற்கும் மற்றவர்களுக்கு பயன்படுத்துவதற்கும் இது ரொம்ப ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து உதவியா இருக்கும். அப்போ ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது இந்த நேகண்ணுல இருந்து இது வந்து மீடியல் மேலியலஸ் இதுக்கு நேராக இணையக்கூடிய இந்த இடைப்பட்ட பகுதியில் இருக்கிறது தான் ரிஃப்ளெக்ஸாலஜியில் ஸ்பைனல் கார்டுடைய பாயிண்ட். இந்த ஸ்பைனல் கார்டில் பார்த்தோம் அப்படின்னா சர்வைக்கல் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து இந்த மூணு விரல் கவர் ஆகக்கூடிய பகுதி சர்வைக்கல், அடுத்தது நாலு விரல் கவர் ஆகக்கூடிய பகுதி தொராசிக்கல், அதுக்கப்புறம் நெஞ்சு எஞ்சி இருக்கிற பகுதி லம்பார் சேக்ரல். இதுதான் வந்து ஸ்பைனல் கார்டுடைய அடிப்படை அமைப்பு. அப்ப ஸ்பைனல் கார்டில் பெரும்பாலும் பாதிப்புகள் ஏற்படும் போது ஒவ்வொரு எந்த பகுதியில் பாதிப்பு ஏற்படுதோ அந்த பகுதி தொடர்புடைய உடல் சார்ந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதுதான் மிக மிக முக்கியம். அப்ப நமக்கு வந்து தலைப்பகுதி வந்து மோ மோர் இம்பார்ட்டன்ட். தலையில தான் வந்து பிரெயின் இருக்கிறது, சிறுமூளை இருக்கிறது, முள்ளந்தண்டு, அதே மாதிரி பிட்யூட்டரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட், இதெல்லாமே வந்து தலையில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பகுதிகள். அப்ப இந்த சர்வைக்கல் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் ஏழு எலும்புகள் கனெக்டடா உள்ளது. நிறைய பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட் வர்றது, இல்ல தலைகள் எதிர்பாராதமா ஏதாவது பிளட் கிளாட் ஆகுறது, வேற ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும் போது இந்த தலையில இருக்கக்கூடிய சர்வைக்கல் பகுதி பாதிக்கப்படுகிறது. இன்றைக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா சிஸ்டம் நிறைய கம்ப்யூட்டர் நிறைய வந்துட்டு டூ வீலர் ஓட்டுறாங்க, கார் ஓட்டுறாங்க. நிறைய போகும்போது two hours, three hours, four hours அப்படியே சிட்டிங்ல இருந்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கழுத்துகளுக்கு செல்லக்கூடிய மஸ்குலர் சிஸ்டம் வந்து அப்போ கம்ப்ளீட்டா ஸ்டிப் ஆயிடுது. மஸ்குலர் சிஸ்டம் ஸ்டிப் ஆனோன்னு தலைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் அழுத்தப்படுகிறது, அதே போல பிளட் வெசல்ஸ் அழுத்தப்படுகிறது. இதனால தலைப்பகுதிகளுக்கு சீரான ரத்தம் செல்வது தடை தடை ஏற்படுகிறது. கொஞ்சம் கொஞ்சமா தடை ஏற்படுறதுனால நிறைய பேருக்கு டென்ஷன், டிப்ரெஷன், மன அழுத்தம் அதிகரிக்கிறது. இதனால வந்து தூக்கம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. கண் பார்வை ஒளிகள் வந்து பாதிக்கப்படுகிறது. சின்ன வயசுலயே கண்ணாடி போடக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. கண் நரம்புகள் பாதிக்கப்படுகிறது. காதுகள் வந்து கேட்கும் திறன் வந்து பாதிக்கப்படுகிறது. ஞாபக சக்தி வந்து பாதிக்கப்படுகிறது. மென்டல் டிசார்டர், மன அழுத்தத்தினால மன குழப்ப நிலைகள் அதிகமா ஏற்படுது. இப்படி பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுவதற்கு இந்த சர்வைக்கல் பகுதி வந்து ஸ்டிப் ஆகிறதுனால நிறைய பாதிப்புகள் ஏற்படுகிறது. இதுல பாக்குறப்ப இந்த இதை வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஆரம்ப நிலையிலேயே நம்ம வந்து சர்வைக்கல் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுப்பது மூலம் தலைகளுக்கு சீரான ரத்த ஓட்டம் ஏற்படுவதற்கும், தலைகளுக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகிறதுக்கும், தசைகளுக்கு செல்லக்கூடிய ரத்த குழாய்கள் அடைப்பு இல்லாம சீரான ரத்த ஓட்டம் தலைப்பகுதி எல்லாத்துக்கும் செல்வதற்கும் ஹண்ட்ரட் பெர்சன்ட் உதவி செய்யறது தான் இந்த சர்வைகளுடைய பார்ட். அப்ப ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை முறையாக கற்றுக்கொள்வது மூலம் நமக்கு நாமே தினமும் செய்து கொள்ளலாம். அதை டிப்ளமா சான்றிதழ் பெற்றிருந்தோம்னா மற்றவர்களுக்கு செய்வதற்கும் பயன்படும். அப்ப கரெக்டா எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா நம்ம பயிற்சியில வந்து ஒவ்வொருவருக்கும் தெளிவா நம்ம சொல்லி கொடுத்துட்டு வர்றோம். இதுல பாத்தீங்கன்னா இந்த சர்வைக்கல் அப்படிங்கிற பகுதி மூணு விரல்ல இந்த மாதிரி க கட்டையை வச்சு நல்லா ப்ரெஷர் கொடுக்கணும். இது மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும், எந்த இடத்துல வந்து வலிகள் ஏற்படுகிறதோ, அது எந்த எலும்புக்கு தொடர்புடையதோ அந்த எலும்புல வந்து பாதிப்புகள் நமக்கு ஏற்படும். இப்ப சர்வைக்கல் ஒன்னு ரெண்டு வந்து கனெக்டட் பிரெயின் பிட்யூட்டரி கிளாண்ட்ல வந்துருது. அதுல ஆக்சிடென்ட் ஏற்படும் போதோ வேற ஏதாவது காரணத்தோட பாதிப்புகள் ஏற்படும் போது உடல் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிடுது, உடல் மூவ்மெண்ட் இல்லாம போயிடுது. அதே மாதிரி மூணு நாலு இதுல ஏற்படும் போது கண் பார்வை திறன் பாதிக்கப்படுகிறது, காது கேட்காம போறது, வாய் பேச்சு குறைபாடு ஏற்படுது. இப்படி ஏதாவது ஒரு செயல் இழப்புகள் ஏற்பட காரணமாகிறது. இந்த அஞ்சு ஆறு ஏழுல ஏற்படும் போது தான் கழுத்து பிரச்சனை. கழுத்து வந்து சில பேருக்கு நிக்காது, கழுத்து விழுந்துரும், கழுத்து சாஞ்சிரும், கழுத்து வந்து கடுமையான ஸ்டிப்னஸ் ஏற்படும், தலை சுத்தல் வெற்றிகோ ஏற்படும், சில பேருக்கு பிட் பிட்ஸ் வலிப்புகள் வர காரணமாயிரும். இப்படி பல்வேறு பாத்து பாதிப்புகளும் இந்த சர்வைக்கல் பகுதியில ஏற்படுது. இதை பாதுகாக்கிறது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு டூ டு ஒன் மினிட்டு இந்த இடத்துல நல்லா அழுத்தத்தை கொடுத்துட்டே வந்தோம்னா தலைகளுக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் சீரா போகும், தலைகளுக்கு செல்லக்கூடிய நரம்பு உடல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், இரத்த குழாய்கள் அடைப்புகள் நீங்கி சீரான ரத்த ஓட்டமும் ஆக்ஷனும் நம்ம உடல்ல தலைப்பகுதிகளுக்கெல்லாம் செல்வதற்கு பயன்படும். இதனால கண் பார்வை திறன் வந்து அதிகரிக்க பயன்படும், காது நல்லா கேட்கும் திறனை அதிகரிக்கும், நல்லா வந்து வாய்ஸ் பாக்ஸ் எல்லாம் வாய்ஸ் பாக்ஸ் வந்து நல்லா நமக்கு ஆக்டிவேட் ஆகும், மென்டல் டென்ஷன் வந்து குறையும், மன அழுத்தத்தை நீக்கும். இப்படி எல்லா வகையான பாதிப்புகளுக்கும் நம்ம இந்த சர்வைக்கல் பகுதி வந்து அற்புதமா பயன்படும். அப்போ ஒருத்தருக்கு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு போயிட்டு சர்வைக்கல் ப்ராப்ளம் இருக்கு, ஸ்டிப் நெக் இருக்கு, கழுத்து திருப்ப முடியாம பாதிப்புகள் இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் அவர் நோயின் தன்மைக்கு ஏற்ப இதுல வந்து நம்ம அழுத்தம் கொடுத்து அதை ஸ்டிமுலேட் பண்றது மூலம் அது படிப்படியா வந்து நல்லா குறைஞ்சி ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து அதுல இருந்து நிவாரணம் பெறுவதற்கும் இந்த சிஸ்டம் வந்து நமக்கு பயன்படும். ஆக இந்த சர்வைக்கல் பார்ட் வந்து நமக்கு வந்து மிக முக்கியமாக வந்து நமக்கு பயன்படுகிறது. சின்ன குழந்தைகளா இருந்தா என்ன பண்ணணும்னா கையாலேயே ப்ரெஷர் கொடுக்கணும். சின்ன குழந்தைகளுக்கு கையால கொடுக்கணும். ரொம்ப ஏஜ்டு பீப்புள், ரொம்ப எனர்ஜி கம்மியா உள்ளவங்களுக்கும் இந்த கையாலேயே அழுத்தம் கொடுத்தா போதும். கொஞ்சம் தாங்கக்கூடியவர்களுக்கு இது போல இந்த ஸ்டிக்கை வச்சு இது பாதிக்கப்படாம டேமேஜ் இல்லாம அழுத்தத்தை கொடுக்கணும். அப்ப நோயின் தன்மை உடல்நிலைக்கு ஏற்ப நம்ம டயக்னோசிஸ் பண்ணி ப்ராப்பரா கொடுப்பது மூலம் அதை வந்து பாதிப்புகள் வந்து நிவாரணம் பெறலாம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதியில உள்ள வந்து சில பேருக்கு வந்து டியூமர் கட்டிகள் வளரும், சில பேருக்கு கேன்சர் கூட வரலாம். இதனால வந்து கழுத்து பகுதியில கடுமையா வலி இருக்கும். அப்ப என்ன பாதிப்புன்னு டயக்னோஸ் பண்றதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் பயன்படும். ஏன்னா ஒருத்தருக்கு பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சா தீர்வு வந்து ஈஸி. அப்ப பிரச்சனையை கரெக்டா டயக்னோஸ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராப்பரா அந்த ட்ரீட்மெண்ட் கொடுப்பது மூலம் அந்த பிரச்சனையை முழுமையா சரி செய்வதற்கு நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் பயன்படும். ஆக இந்த நேகக்கனவுல இருந்து மூணு விரல் வச்சுட்டோம்னா இதை வந்து சர்வைக்கல். இது எதுக்கு பயன்படுத்தலாம்? கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, கழுத்தெலும்புகள் தேய்மானம், கழுத்துகளில் நரம்பு அழுத்துதல், கழுத்துகளில் பிளட் வெசல்ஸ் ரத்த குழாய் அழுத்தம், இதனால தலைகளுக்கு சீரான ரத்த ஓட்டம் செல்வது தடை ஏற்படுவது, சில பேருக்கு வெற்றிக்கு தலை சுத்தல் வருவது, வலிப்புகள் பிட்ஸ் அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் இதுல அழுத்தம் கொடுத்து நம்ம முழுமையா தீர்வு காணுவதற்கு இந்த நூறு சதவீதம் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி நமக்கு பயன்படும். அதோட போயிட்டீங்கன்னா சில பேருக்கு ஸ்பைனல் கார்டு குழந்தைகளுக்கு வளைஞ்சே இருக்கும். அப்ப நடக்கும் போதே அப்படியே பேலன்ஸ் ஆடும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ டோட்டலா என்ன பண்றோம்னா இதுல இருந்து வச்சு இந்த அளவுக்கு அப்படியே அழுத்தத்தை கொடுத்து கொண்டு போறோம். அப்படியே கொண்டு போகும்போது இது அப்படியே போகும். எங்க தொராசிக்கல் லம்பார் சேக்ரல் வரைக்கும் நம்ம அப்படியே அழுத்தத்தை கொண்டு போறோம். இது மாதிரி கொண்டு போகும்போது எந்த இடத்துல பாதிப்பு இருக்கு, எந்த இடத்துல கம்ப்ரஷன் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி தான் உதவும். அதனால இதுல நல்லா பிடிச்சி ஒரு கொடுக்க கொடுக்க அந்த வளைந்து இருக்கக்கூடிய அந்த ஸ்பைனல் கார்டு நேரால நிலைக்கு அப்படியே வந்து கரெக்டா வந்து செட் ஆகுறதுக்கு வந்து உதவி செய்யும். அப்படியே அப்படி வளைஞ்சிருக்கிறது அந்த பொசிஷன்ல வந்து அப்படியே அமைக்கும். இதுக்கு வந்து நம்ம நூறு சதவீதம் அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். ஆக கடுமையா குழந்தைகளுக்கும் ஏஜ் பீப்புளும் நடுமுதுகு கடுமையா வலியா இருக்கும். அதே மாதிரி லோவர் பேக் பெயின் நிக்க முடியாது, நடக்க முடியாது, கடுமையான வலிகள் இருக்கும். அது போல ஸ்பைனல் கார்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல இதுல இருந்து இது வரைக்கும் அழுத்தம் கொடுப்பது மூலம் நம்ம முழுமையா வலியிலிருந்து நிவாரணம் பெறுவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து பயன்படும். இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா கழுத்துல பிரச்சனை ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துட்டு வருவாங்க. நம்ம டயக்னோசிஸ் பண்றதுக்கு அந்த ஸ்கேன்ல உள்ளதுக்கும் கரெக்டா இருக்கணும். அதான் வந்து குவாலிஃபைடு ரிஃப்ளெக்ஸாலஜியா போகணும். இப்ப பிரச்சனை சி ஃபோர் சி ஃபைவ்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அதுலேயே இருக்கும். அதே மாதிரி lumbar lumbar to sacral two வரைக்கும் கம்ப்ரஷன் இருக்கு அப்படின்னா அது இருக்கணும். அப்போ வந்து அந்த அளவுக்கு டயக்னோஸ் பண்ணாதான் அது எக்ஸ்பீரியன்ஸ் வரும். ஆக இந்த ஸ்பைனல் கார்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் ரெண்டு கால்லையும் இந்த பகுதியில தான் நம்ம கனெக்டடா வர்றது. ஏன்னா நமக்கு வந்து நடக்கிறதுக்கே வலிகளை அதிகமாக கொடுக்கறது முதுகு பகுதியில் இருக்க சர்விக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல். ஆக lower back pain, sciatica problem, அதே போல டிஸ்க் கொலாப்ஸு, பல்ஜிங்கு, எல்லா விதமான முதுகு சம்பந்தப்பட்ட ஸ்பைனல் கார்டு பிரச்சனைக்கும் இதுலேருந்து இது வரைக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில முறையாக அழுத்தம் கொடுத்து நம்ம கொண்டு வரலாம். இதுக்கு தான் வந்து தியரி ஃபர்ஸ்ட் நல்லா தெரியணும். குவாலிஃபைடா தெரிஞ்சாதான் எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம். நம்ம இஷ்டத்துக்கு அப்படியெல்லாம் போட்டு கட்டையை போட்டு ஏதாவது கொடுத்தோம்னா டேமேஜ் ஆயிடும். ஒரு கலையை வந்து முறையா பிராக்டிக்கலா நல்லா தெரிந்து கொண்டு பயன்படுத்தும் போது அதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட் இருக்காது. பார்க்கும்போது என்னன்னா தொண்ணூறு சதவீதம் டேமேஜ் இருந்துச்சுன்னா போட்டு வேகமான அழுத்தத்தை கொடுத்தோம்னா மேலே டேமேஜ் ஆகும். அதுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும்? ஒரு பத்து சதவீதம் பாதிக்கப்படும் போது வேகமா அழுத்தம் கொடுக்கலாம். அப்போ தொண்ணூறு சதவீதம் பாதிக்கப்படும் போது அழுத்தத்தை வந்து ஸ்லோவா அழுத்தத்தை கொடுத்து அது த்ரீ டேஸ் தொடர்ந்து கொடுக்க கொடுக்க அது ஸ்ட்ரெங்தன் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்க அழுத்தத்தை கொடுத்து கொண்டு வரும். அதனால உடல்நிலை பாதிப்பு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து நம்ம கொண்டுட்டு வரணும். ஏன்னா இப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஒரு lower back pain, sciatica problem அப்படின்னா லோவர் பேக் பெயின் சில பேருக்கு ரெண்டு நாள்லயே வலி போயிடும். சில பேருக்கு பத்து சதவீதம் பாதிக்கும், சில பேருக்கு இருபது டிஸ்க் பல்ஜிங் ஆகி வெளியில வந்திருக்கும், டிஸ்க் அழுத்தம் அதிகமாகும், இப்படியெல்லாம் இருக்கு. அதனாலதான் நம்ம பயிற்சியில முழுமையாக எப்படி கொடுக்கணும், எவ்வளவு நேரம் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்கறத கரெக்டா பயன்படுத்தி பிராக்டிஸ் பண்ணும்போது தவறு இல்லாம நமக்கு பயன்படும். ஆக எல்லா விதமான back pain, knee pain, shoulder pain, கழுத்து பிடிப்பு, எல்லா விதமான வலிகளுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையின் மூலம் முழுமையாக தீர்வு காணலாம். Reflexology training and treatment centre, Anna Nagar, Chennai. சிகிச்சை பெறுவதற்கும் ட்ரைனிங் பெறுவதற்கும் அணுகவும். National Association of Skill Development மூலமாக one year duration diploma in foot reflexology பயிற்சி வகுப்பானது சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சை முறையை கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.